Hello friends, welcome to Tamil Tutorials World. நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, எந்த ஒரு சாஃப்ட்வேரும் யூஸ் பண்ணாமல் நம்மளோட சிஸ்டத்தோட மொத்த டீட்டெயில்ஸையும் நம்ம எப்படி கலெக்ட் பண்ணலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து உங்களோட விண்டோஸ் கீயையும் ஆரையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ரன் ஓப்பன் ஆயிரும். இப்போ நான் சொல்கிறத டைப் பண்ணுங்கள். MS info 32ன்னு டைப் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட சிஸ்டத்தை பற்றின மொத்த டீட்டெயில்ஸும் இதில் வந்துடும். இதை பார்த்திங்கன்னா என்ன ஓஎஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதோட வெர்ஷன் என்ன, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதோட பில்டு நம்பருங்க நமக்கு வந்து ரைட் சைடில் காமிக்கும். நெக்ஸ்ட் ஓஎஸ் என்ன மாடல், அதோட சிஸ்டம் டைப் வந்து 32 பிட்டா 64 பிட்டா இந்த மாதிரி காமிக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன ப்ராசஸர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நமக்கு வரும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பயாஸோட வெர்ஷன் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த வெர்ஷனில் நமக்கு வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஹார்ட்வேர் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஹார்ட்வேர் ரிசோர்ஸ்னு இருக்குது. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ள வரைக்கும் நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதை யூஸ் பண்ணி நம்மளோட ஹார்ட்வேர் டீட்டெயில்ஸ் நம்மளால் கலெக்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா காம்போனன்ட்ஸ்னு இருக்குது. இப்போ நான் அதை ப்ரெஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா மல்டிமீடியான்னு இருக்குது. அதை ப்ரெஸ் பண்ணும்போது என்னென்ன கோடெக்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கணும்னு நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் இதை பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப்னு கொடுத்துருப்பாங்க, சாரி டிஸ்பிளேன்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம டிஸ்பிளேல என்னென்ன சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கோம்னு தெரியும். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன ரெசல்யூஷன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னென்ன கிராஃபிக்ஸ் கார்டெலாம் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கோம், அந்த டீட்டெயில்ஸ் நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ரெசல்யூஷன் தெரியும், நம்மளோட டிஸ்பிளேயோட என்ன ரெசல்யூஷன் அதெல்லாம் நமக்கு டிஸ்பிளே ஆகும். நெக்ஸ்ட் வந்து ஸ்டோரேஜோட இன்ஃபர்மேஷன் நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். டிரைவர்ஸு எவ்வளோ ஜிபி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். டிஸ்க் இங்கே பார்த்தீங்கன்னா டிஸ்கோட டீட்டெயில்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸும் நமக்கு இந்த மெனுவில் கிடைக்கும். ஸோ நீங்கள் டைப் பண்ண வேண்டியது ரன்னில் போய் MS info 32 type பண்ணிட்டு ஓப்பன் பண்ணாலே போதும், நமக்கு மொத்த டீட்டெயில்ஸும் கிடைக்கும். இந்த டியூட்டோரியல் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.